Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Paneer butter masala செய்கிறதுக்காக இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். மிக்சி ஜாரில் 3 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நிலக்கடலை விருப்பம் இல்லை அப்படின்னா முந்திரி பருப்பு 10 சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சும்மா 1 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி 4 எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கூடவே மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஹோம்மேட் கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது கூட இந்த மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றும் ஒரு சின்ன தக்காளியும் சேர்த்துக்கலாம். அதிகம் புளிப்பு இல்லாத தக்காளியாக பார்த்துக்கோங்க. அதிகமாக புளிப்பு இருந்துச்சு அப்படின்னா மீடியம் சைஸ் தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 20 கிராம் அளவுள்ள பன்னீர் எடுத்துருக்கிறேன். அதில் பாதி தான் சேர்த்து செய்ய போகிறேன். அதாவது 10 கிராம் அளவுள்ள பன்னீர் தான் சேர்த்து செய்ய போகிறேன். கொஞ்சமாக மல்லி இலையை அந்த தண்டோடையே சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பன்னீரை பாதி எடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். 20 கிராம் அளவுள்ள இந்த பன்னீரில் பாதி, அதாவது 10 கிராம் அளவு எடுத்து நமக்கு விருப்பமான ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அரோமாவோட இந்த பன்னீர் வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. கையில் எடுத்தாலே உடையிற மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சுங்க. இப்போ இதை நான் சின்ன சின்ன ஸ்லைஸ்களாக பண்ணிக்கிறேன். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு பட்டர் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பட்டர் நான் எப்போவுமே தண்ணியில் போட்டு வைக்கிறது வழக்கம். ஏன்னா நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதில்ல, வெளியிலே வைக்கிறதுனால தண்ணியில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த பட்டர் வந்து பாத்திரத்தில் சேர்த்த உடனே நம்ம கட் பண்ணி வச்ச பன்னீரையும் சேர்த்தெல்லாம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உடையாத அளவுக்கு லைட்டாக கிளறி விடலாம். ரொம்ப நேரம் போட்டு செவக்க நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. பன்னீர் வந்து சீக்கிரம் உங்களுக்கு ரோஸ்ட் ஆகிடும். ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக ஒரு 3 நிமிஷம் மட்டும் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு அந்த பட்டர்லேயே அதை லைட்டாக ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது அந்த பன்னீர் மசாலாவோட இந்த பன்னீரும் சேர்ந்து சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும்.
லைட்டாக அப்படியே கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமுமே கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறி வரட்டும். இந்த பன்னீர் பட்டர் மசாலா உங்களுக்கு சப்பாத்தி, பூரி, நானோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கு கூட இந்த பன்னீர் பட்டர் மசாலா வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் இன்றைக்கி இடியாப்பத்துக்கு தான் இந்த பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சேன். குழந்தைங்க வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்குதுன்னு சொல்லி இடியாப்பம் சாப்பிட்டாங்க. இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் இந்த லைட் கலர் மாறினா போதும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ வேற ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ ஒரு 2 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்தாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். ரொம்ப நிறம் மாறணும்னு இல்லை, அந்த பட்டர்லேயே அந்த வெங்காயம் நல்லா முருகலாக வெந்து வந்தால் போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கி வரணும். இந்த டைமில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை அப்படின்னா கூட நீங்கள் முதல்ல நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அதுலேயே பூண்டு இஞ்சியெல்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலா சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மசாலாவை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி சேர்த்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி விட்டு அலசக்கூடாது. முதல்ல கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி நம்ம முதல்ல மசாலாவை கரைச்சிக்கலாம். மசாலா சேர்க்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம எப்போவுமே மசாலாக்கெல்லாம் தீஞ்சு போகாமல் இருக்கணும்னா மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணும்போது மசாலாவோட அந்த சுவை வந்து மாறாது, தீஞ்சு போகாது. இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு இந்த மாதிரி மசாலாவை நல்லா ஒன்று போல் கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து திருப்பியும் நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலாவோட அந்த ராஸ்மெல் போக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு அந்த கிரேவி வந்து பச்சை வாசம் போக வெந்துடும். ஆனால் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரையும் உப்பும் சேர்த்து இந்த பன்னீர் பட்டர் மசாலா செய்யும்போது அந்த மசாலாவோட ஃப்ளேவர் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நல்லா கொஞ்சம் இடைக்கிட மசாலாவை கலந்து விட்டுக்கோங்க. நிலக்கடலை சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்று போல் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் திக்கான ஒரு பதம் வரும்போது நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச பன்னீரை சேர்க்கணுங்க.
இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம அடிக்கடி கலந்து விடும்போது அடி பிடிக்காது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா பச்சை வாசம் போக கிரேவியும் நல்லா கொதித்து நல்லா திக்காயிடுச்சு. மல்லித்தழை கொஞ்சம் தூவிட்டு ரோஸ்ட் பண்ணுனா இந்த பன்னீரை சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட இந்த இடியாப்பத்துக்கு இந்த பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸை சொல்ல மறக்காதீங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் பார்க்குறதுக்கே. மேலாப்பில் பட்டர் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.